Welcome to 7 Second GK. இந்த வீடியோ பதிவு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எஸ்ஐக்காக வந்து நம்ம தேர்வு தொடர் வந்து பார்த்துட்டு வரோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு தொடர் 6 தான் வந்து இந்த வீடியோ பதிவு வந்து பார்க்குறோம். ஃபஸ்ட்டு கொஷின், ஐநா தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? Answer C, October 24. Question number 2, அதிக அளவில் குழந்தை தொழிலாளர்கள் உள்ள நாடு எது? Answer A, India. Question number 3, சிவப்பு கோள் என்று அழைக்கப்படும் கோள் எது? ஆன்சர் சி, செவ்வாய். கொஷின் நம்பர் 4, நிலநடுக்கோடு எந்த கண்டத்தை இரண்டாக பிரிக்கிறது? Answer A, Africa. Question number 5, ஒரு தீர்க்க கோட்டிலிருந்து மற்றொரு தீர்க்க கோட்டிற்கு செல்ல ஆகும் நேர அளவு எவ்வளவு? ஆன்சர் பி, 4 நிமிடம். கொஷின் நம்பர் 6, புற ஊதா கதிர்களை வடிகட்டி புவிக்கு அனுப்பும் அடுக்கு எது? ஆன்சர் பி, படையடுக்கு. கொஷின் நம்பர் 7, மாலை நேரங்களில் கடலில் இருந்து நிலத்தை நோக்கி வீசும் ஈரக்காற்றின் பெயர் என்ன? ஆன்சர் பி, கடல் காற்றுகள். கொஷின் நம்பர் 8, ஏற்றுமதி இறக்குமதிக்காக ஆரம்பிக்கப்பட்ட வங்கி எது? Answer C. Question number 9, LIC. எல்ஐசின்னு பார்த்தீங்கன்னா இந்திய ஆயுள் காப்பீட்டுக் கழகம் எப்போது ஆரம்பிக்கப்பட்டது? எல்ஐசி எப்போது ஆரம்பிக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா 1956. Answer C. Question number 10, Sabbath என்பது என்ன? ஆன்சர் ஏ, வார விடுமுறை. கொஷின் நம்பர் 11, சுதந்திரத்தை பற்றி கூறும் விதி எது? ஆன்சர் ஏ, விதி 19. கொஷின் நம்பர் 12, இரண்டு அடுக்கு பஞ்சாயத்து முறையை பரிந்துரைத்த கமிட்டி எது? Answer B, Ashok Mehta committee. Question number 13, அதிக பெஞ்சுகள் உடைய உச்ச நீதிமன்றம் எது? Answer C. Question number 14, உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியை நிர்ணயிப்பவர் யார்? ஆன்சர் சி, ஜனாதிபதி. கொஷின் நம்பர் 15, பண மசோதாவை மாநிலங்களவை எத்தனை நாட்களுக்குள் மக்களவைக்கு திருப்பி அனுப்ப வேண்டும்?
Answer B, 14 days. Question number 16, மிகவும் பழமையான வேதம் எனப்படுவது எது? மிகவும் பழமையான வேதம் பார்த்தீங்கன்னா ரிக் வேதம். Answer A. Question number 17, முதல் புத்த சமய மாநாடு நடைபெற்ற இடம் எது? Answer D, Rajagriha. Question number 18, இந்தியாவின் முதல் தேசிய அரசர் என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் ஏ, அசோகர். கொஷின் நம்பர் 19, வாய்ப்பூட்டு சட்டம் யாருடைய காலத்தில் இயற்றப்பட்டது? யாருன்னு பார்த்தீங்கன்னா லிட்டன் பிரபு. Answer B. Question number 20, Surat பிளவு எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆன்சர் சி, 1907. கொஷின் நம்பர் 21, தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் எது? நெற்களஞ்சியம் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர். Answer A. Question number 22, தமிழகத்தில் குறுகிய காலம் ஆளுநராக இருந்தவர் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா M M Ismail. Answer A. Question number 23, Vaitheeswarar கோயில் யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட ஆண்டு எது? Answer C, 2004. Question number 24, Madurai Kamarajar பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு? Answer B, 1966. Question number 25, Koonthankulam பறவைகள் சரணாலயம் உள்ள மாவட்டம் எது? Answer A, Tirunelveli. Question number 26, எட்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் முக்கியத்துவம் என்ன? ஆன்சர் டி, மனிதவள மேம்பாடு. கொஷின் நம்பர் 27, மக்கள் நெருக்கம் அதிகமுள்ள மாநிலம் எது? Answer A, Bihar. Question number 28, இராணுவ மருத்துவக் கல்லூரி உள்ள இடம் எது? Answer A, Pune. Question number 29, Mahanadi உருவாகும் இடம் எது? மகாநதி உருவாகும் இடம் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி, சாத்புரா மலைத்தொடர். கொஷின் நம்பர் 30, ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் நடன பெயர் என்ன? Answer C, Chakri. Question number 31, சார்பியல் தத்துவத்தை கூறியவர் யார்? Answer B, Einstein. Question number 32, இதயம் சுருங்குவதற்கு தேவையான உலோக அயனி எது?
Answer C calcium. Question number 33, தென்னுலக பிரிட்டன் எது? Answer A New Zealand. Question number 34, Mannar வளைகுடா பூங்கா உள்ள இடம் எது? Answer B Ramanathapuram. Question number 35, கீழை நாடுகளின் வெனிஸ் எது? Answer A Alappuzha. Question number 36, பறக்கும் பலூன்களில் நிரப்பப்படும் வாயு எது? Answer D helium. Question number 37, நீரின் உறைநிலை எவ்வளவு? Answer C 0 degree. Question number 38, ஒரு பொருள் சமகால இடைவெளியில் வெவ்வேறு தொலைவை கடப்பதன் பெயர்? ஆன்சர் ஏ சீரான இயக்கம். கொஷின் நம்பர் 39, நிலவில் ஈர்ப்பு விசை புவி ஈர்ப்பு விசையை விட எவ்வளவு குறைவு? ஆன்சர் ஏ 6 மடங்கு. கொஷின் நம்பர் 40, வீடுகளுக்கு பாயும் மின்னோட்டத்தின் மதிப்பு எவ்வளவு? Answer D 220 volt. Question number 41, புளித்த பாலில் உள்ள அமிலம் எது? ஆன்சர் சி லாக்டிக் அமிலம். கொஷின் நம்பர் 42, எலுமிச்சை சாறின் pH மதிப்பு என்ன? Answer A. Question number 43, 1 litre கடல் நீரில் எவ்வளவு உப்பு நீர் கரைந்துள்ளது? Answer C 3.5 gram. Question number 44, நீர் என்பது ஹைட்ரஜன் ஆக்சிஜன் தனிமங்களால் ஆனது என்று கூறியவர் யார்? Answer A Lavoisier. Question number 45, calcium குறைவினால் ஏற்படும் நோய் எது? ஆன்சர் சி எலும்பு மற்றும் பல் சிதைவு. கொஷின் நம்பர் 46, வறள்நில தாவரங்களுக்கு எடுத்துக்காட்டு? ஆன்சர் டி சப்பாத்தி கள்ளி. கொஷின் நம்பர் 47, 90க்கும் மேற்பட்ட விழுதுகள் கொண்ட 200 வயது ஆலமரம் எங்குள்ளது? Answer C Kolkata. Question number 48, உழவர்களின் நண்பன் என அழைக்கப்படுவது எது? எதுன்னு பார்த்தீங்கன்னா மண்புழு. Answer A. Question number 49, மருத்துவத்தின் தந்தை யார்?
Answer D Hippocrates. Question number 50, Euglena அசைவிற்கு பயன்படும் உறுப்பு எது? நண்பர்களே, கொஷின் நம்பர் 50க்கு வந்து ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ நண்பர்கள் வந்து சரியாக சொல்கிறீங்கன்னு பார்ப்போம். நீங்கள் வந்து நமக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ண நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம வந்து எஸ்ஐக்காக வந்து ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து கனெக்ட் பண்ணுறோம். அந்த டெஸ்ட் பேட்சில் வந்து மொத்தம் 70 தேர்வு வந்து கனெக்ட் பண்ணுறோம். அது இல்லாமல் வந்து எக்ஸ்ட்ரா என்னென்ன ப்ரொவைட் பண்ணுறோமோ அது எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து அந்த எஸ்ஐ டெஸ்ட் பேட்சோட ஃபுல் வீடியோ ஷெடியூல் ஃபுல்லாக வந்து நம்ம டெலிகிராம் சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். நம்ம டெலிகிராம் சேனல் join பண்ணலாம், நம்ம டெலிகிராம் சேனல் வந்து join பண்ணிக்கோங்க. நம்ம எஸ்ஐக்காக வந்து ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து கனெக்ட் பண்ண இருக்கோம். அந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து கனெக்ட் பண்ணலான்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து கனெக்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து தேர்வு தொடர் 7 வந்து பார்ப்போம்.